அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் பாருங்க எவ்வளவு பேர் நிற்கிறாங்க பாருங்க. அன்னதானத்திற்கு திரு பழனிவேல் ஐயா அவர்களும் தஞ்சி அம்மாள் அவர்களும் பரத் மஞ்சுநாத் அவர்களின் பிள்ளைகள் இந்த குடும்பத்தினர் உபயம் செய்துள்ளனர். இது மட்டுமில்லாமல் இவர்கள் பௌர்ணமி சேவைக்கும் இன்றைய அன்னதான சேவைக்கு உண்டான பணத்தையும் கொடுத்துட்டாங்க. நாளை மறுநாள் பௌர்ணமி வருது இல்லையா, இந்த பௌர்ணமி சேவைக்கு தண்ணி கேன் போட, மூட்டு வலி சூப்பு கொடுக்க, மூட்டு வலி தைலம் குடிக்க, இது எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரூபாய் இருபதாயிரம் நன்கொடை கொடுத்துருக்காங்க. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு அவர் வந்து மிலிட்ரி ரிட்டையர் ஆனவர். நேற்று வந்து நேற்று இரவு ஐயா இந்த அன்னதான சேவைக்கு என்னால் முடிஞ்ச தொகையை தருகிறேன் நான் அப்படின்னு சொல்லி ரூபாய் இருபதாயிரம் கொடுத்தாரு. அதை இன்னைக்கு சேவைக்கு பயன்படுத்திட்டு மீதி இருக்கிற காசில் நாளைக்கு மறுநாள் பௌர்ணமிக்கு இஞ்சி பூண்டு சாம்பார் வெங்காயம் இது போல் இதெல்லாம் வாங்குறதுக்காக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் உதயசாந்த் என்பவர் ரூபாய் பத்தாயிரம் தண்ணி கேன் வாங்குறதுக்காக வழங்கியிருக்காரு. இது போல் உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய வேண்டுதல் எதனாவது இருந்தால் அதை நிறைவேற்றக்கூடிய சக்தி அன்னதானத்திற்கு உண்டு. இது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் எதுவும் சொல்ல விரும்பலை. உண்மையிலேயே உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அது நிறைவேறிச்சுன்னா அண்ணாமலையாருக்கு நன்றி செலுத்தணும்னா அண்ணாமலையாரையே நம்பி அமர்ந்திருக்கிற சிவனடியார்களுக்கு சேவை செய்யுங்க. இங்கே பாரபட்சம் இல்லாமல் அவர்களுக்கு பாருங்கள், வயசானோர் பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இந்த வெயிலில் அற்புதமான இந்த கூழ் கிடைக்கிறதுக்கு எங்க நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையிலேயே இந்த சேவை எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. ஒரு ரெண்டு மூணு சொம்பு வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த வெயிலில் கிடந்தோம்னா எங்களுக்கு உஷ்ணம் தெரியாதுயா, மஞ்சாகமாலை வராது, சீதபேதி வராது, அம்மன் நோய் வராது. இது போல் நிறைய பாருங்கள், எவ்வளோ பேர் நின்று வாங்குறாங்க பாருங்கள். இவ்வளோ பேருக்கு நம்மளால் சேவை செய்ய முடியுதுன்னா அதுக்கு யாருன்னா உதவி பண்ணணும் இல்லையா? தினந்தோறும் பண்ணணும்யா. இருபது கிலோ கேப்பை, பத்து கிலோ கம்பு, இருபது கிலோ நொய், அதுக்கப்புறம் அது இருபத்தஞ்சி லிட்டர் தயிர், அதுக்கப்புறம் மாங்காய் தொக்கு, சுண்டக்காய் வத்தல், குடிக்கிறதுக்கு தண்ணி, கூழ் காய்ச்சறதுக்கு தண்ணி, மினரல் வாட்ரு, மினரல் வாட்டர் தான் பயன்படுத்துகிறோம். ஆகவே உங்களால் முடிஞ்சால் இது போல் செய்கிறாங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட நன்கொடை தருவதற்கு ஏற்பாடு பண்ணுங்க. இது ஒரு நாள் நடக்கிற சேவை இல்லை, தினந்தோறும் நடக்கிற சேவை. கிரிவல பாதையில் வந்து கேட்டு பாருங்க, அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை இந்த வாகனத்தில் சேவை எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கு சொல்லுவாங்க, ஐயா எங்கள் எங்களுடைய குறிப்பறிஞ்சு சேவை செய்வாங்க. இந்த பெரியவர் வந்து பிள்ளையார் கோயில் ஐயராக இருக்கார். எங்கன்னு கேட்டிங்கன்னா காட்டு சிவா ஆசிரமம் எதிர்க்க. இவர் வந்து மூட்டு வலி சூப்பை விரும்பி சாப்பிடுவார், விரும்பி குடிப்பார். ஏன்னு கேட்டோன்னா இடுப்பு எனக்கு பிடிச்சின்னு இருக்கியா, தினந்தோறும் சாப்பிட்டாதான் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவார். இது வந்து கேப்பைக்கூழ், இது காலையில் பண்ணுறது. பார்த்தீங்களா இந்த இடம் எந்த இடம்னு தெரியுதுங்களா? வருணலிங்க கிட்ட கடந்து வந்துட்டாங்க, கடைசியாக வந்துட்டாங்க வருணலிங்க கிட்ட. இதுக்கப்புறம் பௌர்ணமி நகர் வந்தால் முடிஞ்சு போச்சு. கிரிவல பாதையில் உள்ள அத்தனை இடமும் வந்தாச்சு. கிரிவல பாதை முழுவதும் இந்த சேவை நடக்கிறது. இது போல சேவை தொடர்ந்து நடக்கணும்னா தயவு செய்து உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த வீடியோவுக்கு கீழேயே ஃபோன் நம்பர் தரேன். அந்த நம்பர் தான் ஜிபே நம்பரு. வேணுமுன்னா பேங்க் டீட்டெயிலும் தரேன். உங்களால் முடிஞ்சால் போட்டிங்கன்னா வரி விலக்கு சான்றிதழும் அந்த பில் புக்லேயே இருக்குது. நீங்கள் அதை ஆடிட்டர்கிட்ட கொடுத்து கிளைம் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து இன்று பழனிவேல் தஞ்சி அம்மாள் குடும்ப தினத்திற்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பழனிவேல் ஐயாவும் தஞ்சம் தஞ்சி அம்மாள் அவர்களும் பரத் மஞ்சுநாத் அவர்களும் நிறைவாக நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வளமோடு வாழணும் என்று சாதுக்கள் சார்பாகவும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை சார்பாகவும் மனதார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, பழனிவேல் ஐயா, வாழ்க வளமுடன். இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய பௌர்ணமி சேவைக்கும் ஐயா கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சேவை போகிற மீதி காசு வந்து பௌர்ணமி சேவைக்கு தான். நன்றி, வாழ்க வளமுடன்.